வணக்கங்க. நம்ம தேர்தல் ஆணையம் புதுசாக ஒரு பாரத்தை கொடுத்து இதை எழுதி கொடுத்தாதான் ஓட்டு அப்படின்னு சொன்ன உடனே இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களும் பயந்துட்டாங்க. அடடா நம்ம ஓட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லி. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஆளுக்கு ரெண்டு ஓட்டுன்னு நிறைய பேத்துக்கு இருக்குது. அதை தடுக்கிறதுக்காகவும், ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஆதார் எண்ணை ஓட்டர் ஐடியோட இணைக்கிறதுக்காக தான் செய்கிறாங்க. இந்த பாரத்தை நான் ஃபில்லப் பண்ணி கொடுத்தேன். நான், என்னோட மனைவி, எங்கள் அம்மா மூணு பேர் இருக்கிறோம். எங்கள் அப்பா இல்லை, இறந்துட்டாரு. இந்த பாரத்தை நான் ஃபில்லப் பண்ண உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இந்த களத்தில் பார்த்தீங்கன்னா பிறந்த தேதின்னு போட்டிருக்குது. ஓட்டர் ஐடி இப்போ என் பேர் இருக்குதா, என்னோட பிறந்த தேதி எழுதிக்கிட்டேன், என்னோட ஆதார் எண் எழுதிக்கிட்டேன், என்னோட செல்போன் எண் இதில் எழுதிக்கிட்டேன். அப்புறம் பார்த்தா எங்கள் அப்பாவோட பேர் எழுதிக்கிட்டேன். எங்கள் அப்பா இறந்ததுனால அட்டையோட எண்ணு எழுத வேண்டான்ட்டாங்க, எழுதலை. எங்கள் அம்மாவோட பேர் இங்கே எழுதிக்கிட்டேன். இங்கே பார்த்தா எங்கள் அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பரு எழுதியாச்சு. அடுத்த காலத்தில் துணைவரின் பேன் போட்டிருக்குது. என்னோட மனைவி பேர் எழுதிக்கிட்டேன், என்னோட மனைவியோட ஓட்டர் ஐடி எழுதிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் ஓட்டு போட்டேன், அதனால் வந்து என்னோட பேர் எழுதிக்கிட்டேன், என்னோட ஓட்டர் ஐடி நம்பர் இங்கே எழுதிக்கிட்டேன். அடுத்ததாக உறவினர் பெயர் எங்கள் அம்மா பேர் எழுதிக்கிட்டேன், உறவு முறை அம்மான்னு எழுதிக்கிட்டேன், மாவட்டம் எழுதிட்டு, மாநிலம் எழுதிட்டு, சட்டமன்ற தொகுதியின் பேர் எழுதிக்கிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த களை வந்து ஃபில் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இங்கே கீழே சட்டமன்ற தொகுதியின் எண், பெயர், பாகம் எண், வரிசைன்னு போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் அதே மாதிரி போட்டுக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்த எண்ணையும் இங்கே இப்போ தற்போது இருக்கிற எண்ணையும் டீச்சர் எழுதிக்கோங்க, நாம் எழுத தேவையில்ல. இந்த இடத்துல என்னோட கையெழுத்து எழுதிங்க. மேலே இப்போ பக்கம் எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒட்டி கொடுத்துட்டாங்க. என்னோட மனைவியோட பாரதி ஃபில்லப் பண்ண என் மனைவியோட பிறந்த தேதி, ஆதார் நம்பரு, செல்ஃபோன் நம்பரு, என் மனைவியோட அப்பாவோட பேர், அவரோட ஓட்டர் ஐடி நம்பருங்க. அதே மாதிரி அவங்க அம்மாவோட பேர், அவங்க அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பரு. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா என்னோட பேர் எழுதிக்கிட்டேன், என்னோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிக்கிட்டேன். ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்னோட மனைவி ஓட்டே போடலைங்க, அதனால் அதை களை எழுத வேண்டான்ட்டாங்க. அதே மாதிரிங்க இந்த பக்கத்தில் என்னோட மனைவி பேர், மனைவியோட ஓட்டர் ஐடி நம்பரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா என்னோட பேர், உறவுமுறை கணவர்னு போட்டாச்சு, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி எல்லாமே எழுதியாச்சு. நான் முன்ன சொன்ன மாதிரியே இது அவங்க எழுதிக்கோங்க, நம்ம எழுத வேண்டியது இல்லைங்க. கீழே என் மனைவிட்ட கையெழுத்து வாங்கிங்க, மேலே பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒட்டி கொடுத்தாச்சுங்க. கவர்மெண்ட் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு வார்டுலையும் ஒவ்வொரு பாகத்திலையுமா ஆளுங்களை போட்டு எழுதி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால யாரும் பயப்படாதீங்க, பதறாதீங்க. கண்டிப்பா நம்ம ஓட்டு நம்மளுக்கு திரும்பி வந்துடும். தைரியமா இருங்க. நன்றிங்க, சந்திக்கலாங்க.